வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது வாழைக்காய் தோரன். எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். இன்றைக்கி நம்ம சமையல் குறிப்பில் பார்க்க போகிறது கேரளா ஸ்டைலில் ஒரு தொடுகறி வாழைக்காய் தோரன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். அது தோல் சீவிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கிக்கலாம். மற்றது அரைக்கிறதுக்கு தனியாக, தாளிக்கிறதுக்கு தனியாக எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். முதல்ல வாழைக்காயை தோல் சீவி நம்ம நறுக்கிடலாம். வாழைக்காயை முதல்ல ரெண்டு பக்கமும் நறுக்கிடலாம். தோலை மட்டும் நல்லா சீவிட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்ன துண்டுகளாக நம்ம நறுக்க போகிறோம். நறுக்கிட்டு சின்ன சின்ன சதுரங்களாக நறுக்கிக்கலாம். ஒரே மாதிரி சதுர துண்டுகளை நறுக்கியாச்சு. அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு அதில் தண்ணி வச்சுருக்கிறேன். அதில் இதை போட்டுடலாம். இதில் இப்போ மஞ்சத்தூள் மட்டும் சேர்க்க போகிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள். காய் வேகிறதுக்குள்ளே நம்ம அந்த மசாலா அதை அரைச்சிடலாம். 3 பச்சை மிளகாய், ஒரு 6 சின்ன வெங்காயம், அதே மாதிரி உரிச்ச பூடு கார்லிக் ஒரு 6 வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு உப்பும் சீரகமும் இதில் சேர்த்து தேங்காயும் சேர்க்க போகிறேன். தேங்காயும் நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கொர கொரப்பாக அரைக்கணும். தண்ணி ஊற்ற வேணாம். அப்படியே கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். வாழைக்காய் நல்லா வெந்துடுச்சு சாஃப்டாக. இப்போ இதை தண்ணியை வடிச்சிட்டு எடுத்து வச்சிடலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சு அதில் கொஞ்சம் தாராளமாகவே தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். கேரளாவில் இது வெளிச்செண்ணெய் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தோரனுக்கு வாசனையே இந்த தேங்காய் எண்ணெயும் அந்த அரைச்ச மசாலாவும் தான். இந்த எண்ணெய் காயட்டும். இப்போது கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துடலாம். கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துறேன். சேர்த்து வெங்காயம் வதங்கட்டும். முதல்ல அரைச்சி வச்ச மசாலா, தேங்காய், பச்சை மிளகாய், சீரகம், வெங்காயம், பூண்டு, உப்பும் இதிலேயே சேர்த்துருக்குறேன். தண்ணி ஊற்றிலாம் அரைக்கலை, கொஞ்சம் குறை குறைப்பாக தான் அரைச்சிருக்கேன். இது இதோடு சேர்த்து நல்லா வதக்கிடலாம். நம்ம இப்போது மசாலா வதங்கிடுச்சு. இப்போ இந்த வாழைக்காயை வேக வச்ச வாழைக்காய்களை இதில் சேர்த்துடலாம்.
நல்லா மசாலாவோடு சேர்த்து நல்லா கிளறிட்டேன். இந்த ரா ஸ்மெல் போயிடுச்சு. இப்போ எடுத்து பரிமாறிடலாம். கேரளா ஸ்டைலில் ஒரு சுவையான தொடுகறி வாழைக்காய் தோரன் தயாராகிடுச்சு. எல்லா சாதத்துக்கும் இது நல்லா மேட்ச் ஆகும். சாம்பார் சாதம், ரசம் சாதம், மோர்க்குழம்பு சாதம் எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும். அந்த மசாலாவும் தேங்காய் எண்ணெயும் கொடுக்குற ஃப்ளேவர் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். செய்து பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.